Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற செக்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெம்பிள். இன்றைக்கி நாம் போயிருக்கக்கூடிய டெம்பிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குமரன்குன்று. இங்கே அருள்மிகு திரு கல்யாண சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு தான் நம்ம போயிருக்கோம். போகும்போதே பார்த்திங்கன்னா அவரோட வாகனமான மயில், அவரையும் பார்த்து த தரிசிச்சுட்டு உள்ளே போனோம். போகும்போது ஒரே விஷயம் மட்டும் தான் ஞாபகம் வந்துச்சு, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இடமே. இதை நான் சொல்லும்போதே சரி, என் உடம்பு அப்படியே மெய்சிலிர்க்குதுன்னு சொல்லலாம், மனமும் சரி ஒரு உற்சாகம் பிறக்குதுன்னு சொல்லலாம். முருகனோட அருள் நம்மளுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறதுக்கு இதை விட வேறு எந்த ஒரு உதாரணம் நான் சொல்கிறதுக்கு இல்லை. உள்ளே நம்ம போகும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட லெஃப்ட் சைடில் வந்து பிள்ளையார் இருக்கார். ரைட் சைடில் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு முன்னால் பார்த்திங்கன்னா புலி சித்தரோட உருவ சிலை வந்து இருக்கும். அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, கோயிலுக்கு போனால் நீ நினைக்கக்கூடாது, கடவுள் நினச்சி உன்னை கூப்பிடணுன்னு சொல்லிட்டு. அது என்னமோ உண்மைதாங்க. சில டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோயிலாகட்டும் எந்த ஒரு இதாகட்டும் நம்ம எவ்வளவோ ட்ரை பண்ணுவோம், எவ்வளவோ பிளான் பண்ணுவோம். நார்மல் ட்ரிப்புங்கிறத விட ஒரு கோயிலுக்கு போகணுங்கிறத விட சில டைமில் பார்த்தீங்கன்னா அது மலையெல்லாம் ஏறுற கோயிலாக இருந்துச்சுன்னா பாதி வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்தவங்கெல்லாம் இருக்காங்க. ஏன்னா என் லைஃப்பில் கூட இன்னொன்று நடந்திருக்கு. அது வந்து ஈசனோட இதுன்னு சொல்லலாம். அது எங்கேன்னு கேட்டிங்கன்னா வெள்ளிங்கிரி மலைக்கு நான் ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்த் ஆர் செவன்த்து படிப்பேன். போயிட்டு அடிவாரத்தில் மேலே சொல்கிறாங்க சரியான மழை பெய்யுது, குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு போகாதீங்க அப்படின்ட்டாங்க. அப்போவே நினச்சிட்டேன், சரி நஞ்சுண்டா என்னை நீ அங்கே வர வைக்கல, சரிப்பா பரவாயில்ல. அதே மாதிரி ஓதிமலைக்கு நான் ஹஸ்பண்டோட என் மேரேஜ்க்கு அப்புறம் தான் வந்து நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஓதிமலை போயிருக்கேன். ஃபஸ்ட் டைம் போகலைன்னா ஸ்டெப்பு அவ்வளோ ஸ்டெப் இருக்குது. எப்பா என்னப்பா இது, என்ன தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருப்பா, அதுக்காக இப்படி நடக்க வச்சு என்னை பனிஷ் பண்ணாதீப்பா அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட்டை சொல்லும்போது, நான் பனிஷ் பண்ணலை, கோயில் படிக்கட்டு அத்தனை இருக்குமா, வாமா மேலே போகலாம் அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் என்னை கூப்பிட்டு போனார். போகும்போது அவர் வந்து நடந்த இன்சிடென்ட் எல்லாம் சொன்னார். அவரோட கொலீக்ஸு, அவர் கூட வரையில ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஏற்கனவே வந்தப்போலாம் நடந்தது. என்னோடய ரிலேட்டிவ்ஸே வந்து சிலர் வந்து பாதி தூரம் வந்துட்டு முடியலை, ரொம்ப உடம்பு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போனவங்களும் இருக்காங்களாமா. என்னாச்சும் ஒரு இது இன்சிடெண்ட்டு அந்த மாதிரி ஆகி கூட அவங்க ரிட்டன் வந்திருக்காங்களாமா. ஸோ நம்ம நினைக்கிறத விட கடவுளை அவர் பார்க்கணும்னு சொல்லி நினைக்கிறது இருக்குது. சில இதுலலாம் பார்த்திங்கன்னா டோக்கன் எடுக்காமையே போய் திருமலைக்கு போயிட்டு அங்கே போயிட்டு டக்குன்னு இதாகி உள்ளே போய் சாமி தரிச்ச தரிசித்தவங்களும் இருக்காங்க இல்லைங்களா? அதுதான் கடவுளோட அருள்னு நம்ம சொல்லலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இடும்பா இடும்பனை காக்கவும் கடம்பா கடம்பனை காக்கவும் சொல்லிட்டு இடும்பனையும் கடம்பனையும் தரிசிச்சுட்டு உள்ளே போனால் கோயிலோட கட்டுமான வேலைகள் வந்து இன்னுமே நடந்துகிட்ருக்கு. கூடிய சீக்கிரம் கும்பாபிஷேகம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குரிய வேலையும் வந்து போயிட்டுருந்துச்சு. போனோன்னா சுற்றியும் வந்து கோயிலுக்கு வந்து இவ்வளோ இது வந்து மேடு ஏற்றிருக்காங்க. ஆல்மோஸ்ட் நான் சின்ன வயசில் எங்கள் அப்பா கூடலாம் வந்திருக்கப்போலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பள்ளம் மேடும் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதுவும் போக என்ன கேட்டிங்கன்னா என் ஃப்ரெண்ட், நான் காலேஜ் படிக்கலே வந்து என் ஒன் ஆஃப் my friends அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆச்சு. இந்த கோயிலில் வந்து கல்யாணம் வச்சுருந்தாங்க. அப்போ வரும்போது அந்த பிக் பார்க்கும்போது எந்த அளவுக்கு மேடு ஏற்றிருக்காங்க இப்போ அப்படிங்கிறது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு வர, கடைசியாக என் ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு வந்தப்போ அதுக்கப்புறம் இடையில ஒரு ரெண்டு தடவையோ என்னமோ ஒரு தாட்டி வந்தப்போ ஆனால் அந்தளவுக்கு இதாகலை. அப்போ வந்து வேலை போயிட்டுருந்துச்சு, இவ்வளோ தூரம் மேடு ஏற்றிருக்காங்களேன்னு சொல்லிட்டு. உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா கொடிமரத்துக்குரிய இது இருந்துச்சு. அதில் ஒரு பக்கம் பிள்ளையார், ஒரு பக்கம் வந்து முருகர், ஒரு பக்கம் வந்து மயில், ஒரு பக்கம் சேவல் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பக்கமே வந்து சுற்றி இருந்துச்சு. ஒரு பக்கம் அம்மனோட வடிவமும் இருந்துச்சு. அங்கே வந்து செவ்வாய்க்கிழமை நாள் நாங்கள் போயிருந்தனால எல்லாம் வெற்றிலை தீபமும் ஏற்றிட்டு இருந்தாங்க. கோயிலில் ஏற்றும் போது வந்து அந்த செவ்வாய் ஹோரை இந்த டைம் பார்க்க வேண்டியதில்லை. இதே நீங்கள் வீட்டில் வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுறதா இருந்துச்சுன்னா ஆறு டு ஏழு மத்தி மார்னிங், மதியம் வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு, நைட்டாக இருந்துச்சுன்னா எட்டு டு ஒம்பது. இந்த மூணு சுக்கிர ஹோ சுக்கிர ஐ மீன் செவ்வாய் ஹோரை இருக்குது, மன்னிக்கணும், செவ்வாய் ஹோரை இருக்குது. அந்த டைமில் ஆறு வெற்றிலை வச்சு ஒரு தீபம், இல்லை என்னால் ஆறு தீபம் இது பண்ண முடியும்னா நீங்கள் ஆறு தீபம் போட்டுக்கலாம். அந்த காம்புகளை நடுவில் போட்டு விளக்குல நெய் ஊற்றி உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை வச்சு நீங்கள் தீபம் ஏற்றிட்டு வரலாம். உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஒரு சின்ன விக்கிரகக்குரிய இடம். அந்த ச அது ஒரு கட்டுமான போ பணியும் போயிட்டு இருந்துச்சு. அதுலேருந்து ஒரு நாலு ஸ்டெப் நம்ம ஏறி வரும்போது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு சாமியோட சிலை பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. அங்கே கும்பிட்டுட்டு சுற்றி வரும்போது நடுவில் வந்து திரு கல்யாண சுப்பிரமணி சுவாமிகள், என்னென்னு சொல்கிறதுங்க, சில டைம் பார்த்திங்கன்னா அவர் விபூதி அலங்காரத்துலேயும், சில டைம் மஞ்சள் அலங்காரத்தில், மஞ்சளோட சந்தன அலங்காரத்துலேயும், சொல்ல வார்த்தைகள்லாம் சொல்லலாம். அவரோட வாகனங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொன்றா இது பண்ணியிருந்தாங்க. இந்த சஷ்டி வரும்போதாகட்டும், கிருத்திகை வரும்போது ஒவ்வொரு வாகனத்துலேயும் சுற்றி வந்து வ வலம் வந்து எல்லாத்துக்கும் அருள் கொடுப்பாரு. அன்னைக்கு நான் வந்து எப்போவுமே வந்து முருகன் கோயிலுக்கு போகையில் என்னாச்சும் பிரத பிரசாதம் வந்து எங்கள் வீட்டிலேருந்து நான் செஞ்சு கொண்டு போவேன். வெண்பொங்கல் வந்து நான் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஈவன் என் பர்த்டே அன்றைக்கும் கூட நான் வெண்பொங்கல் தான் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருந்தேன். மோஸ்ட்லி வெண்பொங்கல் இல்லைன்னா அவல் சர்க்கரை ஏதாவது நம்ம சக்திக்கு உரியது நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். கடவுள்கிட்ட நம்ம மனம் உருகி உண்மையாக வந்து, அதுவும் நேர்மையாக, கெட்ட எந்த ஒரு இதுவுமே தீய எண்ணம் இல்லாமல் உண்மையாக உங்களோட முழு மனசோடு நீங்கள் ஒரு பூவை பறித்து நீங்கள் கடவுள்கிட்ட கொடுத்தாலும் சரி, உண்மையான அந்த வழிபாடுக்கு கண்டிப்பாக மனசு இறங்குவாருங்க. இவருன்னு இல்லை, முருகருன்னு இல்லைங்க, எந்த ஒரு சாமியாகட்டும், எந்த ஒரு மதமாக இருக்கட்டும், எந்த ஒரு இதாக இருக்கட்டும், நம்மளோட நம்பிக்கை மனமுருகி இந்தா எல்லாமே உனக்கு தான், எல்லாமே உன்னை நம்பி என் பாரத்தை போட்டுட்டப்பா, இதுக்கு மேலே எனக்கு என்ன ஆனாலும் சரி நீ பார்த்துக்கோ, இந்த வேலையை நான் விருப்பப்படுறேன், நான் பண்ணுறேன், நீ துணை இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த இடத்துல இறங்கி நம்ம வேலை செய்யும்போது எப்பேற்பட்ட தெய்வமாக இருந்தாலும் நம்மளுக்காக இறங்கி வந்து நம்ம கூட இருப்பாங்க. சிலர் சொல்லுவாங்க, ரொம்ப ஆக்ரோஷமான சாமி, கரெக்டாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நாம் கரெக்டாக இருக்கிறோன்னா மட்டும் அந்த சாமியை கும்பிடலாங்க. இல்லைன்னா நமக்கு தெரியாதது, நம்ம தெரிஞ்சும் தெரியாமல் ஏதோ ஒரு தப்பு பண்ணும்போது அந்த சாமியை நம்ம கோவப்படுத்தும் போது அதோட விளைவுகளும் நம்ம தான் அனுபவிக்க போகிறோம். ஸோ நம்ம எந்த ஒரு இதை தெய்வமாக இருந்தாலும் சரி, அதுக்குரிய நெறிமுறைகள் தெரிஞ்சுக்குங்க. சின்னதாக பண்ணாலும் நீட்டாக பண்ணிடணும் அப்படிங்கிறது இருக்குது. மனமுருகி பண்ணுங்க. பண்ணிவிட்டு கடவுள்கிட்ட முறையிட்டுருங்க. ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல் என்ன சின்னதாக பிழை இருந்தாலும் சரி மன்னிச்சு எங்களை ஏற்றுக்க சாமின்னு சொல்லிட்டு உங்களை முழு மனசோடு நீங்கள் அங்கே அர்ப்பணிக்கும் போது கண்டிப்பாக வந்து சாமி நமக்கு வந்து நம்மளை வந்து அவரோட பெற்ற பிள்ளையாக நினச்சி எந்த குறை இருந்தாலும் மன்னிச்சு அவர் ஏற்றுக்குவார். இது முருகன், ஈசன் எல்லா சாமிகளுக்குமே மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரியும். நான் ஈசனை எந்த அளவுக்கு வழிபாடு பண்ணனோ அந்த அளவுக்கு முருகனையும் வழிபாடு பண்ணுவேன். ரெண்டு பேர்த்தோட அருள் அதான். அப்பனுக்கெல்லாம் அப்பன் முருகனும் சரி, என்னப்பனான ஈசனும் சரி, எந்த ஒரு சாமியாக இருந்தாலும் சரி, உங்கள் மனசை உருகி நீங்கள் வேண்டி ஒரு இடத்துல வையுங்க. இதுதான் என் நம்பிக்கை, இது யார் என்ன சொன்னாலும் சரி நான் மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி முழு மனசையும் அந்த இடத்துல போடுங்க. கண்டிப்பாக அந்த சாமி வந்து நம்மளுக்காக இறங்கி வரும். எப்பேற்பட்ட அப்படிங்கிற அந்த வார்த்தையை நான் யூஸ் பண்ணேன். எப்பேற்பட்டங்கிறதுல எல்லா கடவுளும் சரிங்க, அது மதத்தை கடந்த ஒரு விஷயமா தான் நான் சொல்லுவேன் அந்த வார்த்தையை. சைட்லேயே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா முருகனை தரிசிச்சுட்டு சைடில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஈசன், ஈசன் நம்ம நந்தீஸ்வரியும் வழிபட்டுட்டு ஈசனையும் வழிபட்டு சுற்றியும் பார்த்தீங்கன்னா பிரம்மன், தட்சிணாமூர்த்தி அவங்கள கும்பிட்டு சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரர் கோயிலில் நான் எல்லாத்தையுமே பார்த்தேன். எல்லாருமே வந்து சொடக்கு போட்டு போகிறாங்க. எதுக்கு சொடக்கு போடுறாங்க எனக்கு இப்போ வரைக்கும் தெரில. நான் எனக்கு தெரிஞ்ச, எனக்கு நான் கோயிலுக்கு போகையிலே ஆகட்டும், நான் கேட்ட ஆன்மீக விஷயங்களாகட்டும், சண்டிகேஸ்வரர் வந்து சிவன் சொத்து எந்த இடத்துலையும் வெளியே போகக்கூடாது அப்படிங்கிறது தான் விஷயம். சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சிவன் கிட்டேருந்து நான் எதுவுமே எடுத்துகிட்டு போகல. நீங்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சிவன் வச்சுருக்க எல்லா இடத்துலையும் வந்து சண்டிகேஸ்வரர் இருப்பாங்க. அவர்கிட்ட போயிட்டு நம்ம கைகளை வந்து தட்டி காமிக்கணும். துணி சாத்துற வஸ்திரம் சாத்தி சாமி கும்பிட்ற வ கும்பிட்ற வழக்கம்லாம் இருந்துச்சு. ஆனால் போகிற போக்கில் போய் நூல் சாத்தின வழக்கமும் இருந்துச்சு. இப்போ நூல் கூட சாத்துறாங்களான்னு தெரியல. நான் பார்த்த வரைக்குமே சாமிக்கு அணிவிச்ச அந்த வஸ்திரத்தோடையே எல்லோரும் சாமி கும்பிட்ருக்கோம். அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி தான் நூல் போடுறது எதாக இருந்தாலும் சரி. ஆனால் எல்லோரும் சொடக்கு போட்டு போனாங்க. எல்லோரும் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, ஃபஸ்ட்டு நான் ஸ்டார்டிங்கில் சின்ன பிள்ளையா இருக்கையில சாமிக்கு காது கேட்காது, அதனால் நம்ம தட்டி நம்ம வேண்டுதல் சொல்கிறோம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் பெருசாகும்போது ஆன்மீக பெரியவர்கள் அந்த மாதிரி நான் கேட்கும்போது தான், சான்றோர்கிட்ட கேட்கும்போது, நான் இந்த சிவன் கோயிலேருந்து நான் எதுவுமே எடுத்துகிட்டு போகல, என் முழு மனசை அங்கேயும் கொடுத்துட்டேன், என்னோடய முழு நம்பிக்கையும் அவர்கிட்டயே விட்டுட்டேன், நான் எதுவுமே எடுத்துகிட்டு போகலன்னு சொல்லி கைகளை ரெண்டு தான் தட்டி காமிக்கணும், தட்டி அந்த இடத்துல இது பண்ணணும். இது எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறீங்கன்னு தெரியல எனக்கு. ஃபாலோ பண்ணிங்கன்னா சந்தோஷம், இதுக்கு மேலேயே அந்த தப்பு நம்ம பண்ணாமல் இருக்கலாம். கைகளை வந்து தட்டி, என் கைகளை ஒன்றுமே இல்லை, அவரோட எந்த ஒரு சொத்தையும் நான் எடுக்கலை, ஒரு சின்ன பொருள் கூட சரி ஈஸ்வரர்கிட்ட இருந்து நான் எடுக்கலை அப்படின்னு சொல்லி சண்டிகேஸ்வரர்கிட்ட நம்ம காமிச்சிட்டு போகிறது தான் அந்த வழக்கம். சிவனை கும்பிட்டுட்டு சுற்றி இருக்கக்கூடிய சாமிகளை தட்சிணாமூர்த்தி, பிரம்மன் அவங்கள எல்லாத்தையுமே வந்து கும்பிட்டு வந்து கொஞ்சம் தூரம் நம்ம தள்ளி வந்தோம்னா முருகர் கோவிலோட அந்த கருவறைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய செவுத்துல பார்த்திங்கன்னா அங்கேயும் வந்து சாமி கும்பிட்டுட்டு லிங்கேஸ்வரர் அவர் அந்த இடத்துல இருந்தார், அவரையும் சாமி கும்பிட்டு சைடில் பார்த்திங்கன்னா தையல் நாயகி சாமி வந்து இருந்தாங்க. அப்போ வந்து என்னென்னு தெரில, பாப்பா வந்து ரெண்டு மூணு தடவை அந்த கோயில் இன்னைக்கு சுற்றி வந்தா. ஆ நானும் பின்னாடியே சுற்றிட்டு இருந்தேன், வீடியோவும் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ என்ன கேட்டிங்கன்னா, அவங்க அந்த இடத்துல நான் செல்வநாயகின்னு தை தையல் நாயகி சாமியை முன்னால் போயிட்டு செல்வநாயகின்னு கூப்பிடும்போது என்னை அறியாமல் ஒரு விஷயம், ஒரு டக்குன்னு ஒரு ஸ்பார்க் அப்படின்னு சொல்லலாம். தையல் நாயகி செல்வநாயகி போய் வழிபடுறதா, அது பேராக இருக்கலாம், ஆனால் அந்த பேர் வந்து நாங்கள் குலதெய்வத்தோட இதாக தான் வந்து நாங்கள் பேர் வச்சோம் எங்கள் குழந்தைக்கு. சாமிகளுக்குள்ளேயே அவங்கவுங்களோட சக்தியை இது பண்ணி நம்பி, ஓ இது அவங்க அந்த சக்தியை வந்து மதித்து அவங்க வழிபட்டதும் இருக்குது இல்லைங்களா. உதாரணமாக எடுத்துக்கிட்டால் சிவனே சொல்லியிருக்காரு, நாமத்திலேயே சிறந்த சிறந்த நாமம் வந்து ராமநாமம் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு சாமியோடதும் சரி, அவங்களுக்கு மிஞ்சி இருக்கக்கூடிய இன்னொரு சக்தி இன்னொரு சாமிக்கிட்ட இருந்துச்சுன்னா அதை மதி மதிச்சிருந்துருக்காங்க. சாமிகளுக்கே அப்படிங்கும்போது மனுஷங்களான நாமளும் நம்மக்கிட்ட ஒரு சக்தி இருக்கா, நம்மளால் முடிய ஒரு வேலை இருக்கா, இன்னொருத்தர்கிட்ட முடியுதா அந்த வேலைனால, நம்ம அவங்கக்கிட்ட ஹெல்ப் கேட்டுக்கிறது தப்பும் கிடையாது சரிங்களா. கண்டிப்பாக இறைவனோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கும் நம்புகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இது முடிஞ்சதுக்கப்புறமா அங்கே வந்து ஆல்ரெடி வந்து அவல் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் பொங்கலும் இது பண்ணியிருந்தோம். போய் நல்லா திருப்திகரமாக பிரசாதம் சாப்பிட்டு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம்.
மறக்காமல் கோயிலுக்கு ஒரு தாட்டி விசிட் பண்ணுங்கள். ரொம்பவே வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களை ந நிறைஞ்சிருக்கும். அட்லீஸ்ட் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு முருகன் கோயில், ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அட்லீஸ்ட் வாரம் ஒரு தாட்டியாச்சும் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜியும் பூஸ்ட் ஆகும். எல்லா நன்மைகளும் உங்கள்கிட்ட கிடைக்க இறைவனிடத்தில் வேண்டிக்கிறேன். Thank you, thanks a lot, thanks for supporting and subscribe.